இறையேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, இந்த வாரத்திலே உயிர்த்த இயேசு திரும்பவும் அவர்களுக்கு காட்சியளித்து தன்னுடைய சீடர்களை இன்னும் திடப்படுத்த முயற்சிக்கிறார். இதிலே நாம் எடுத்துக்கொள்ளவிருப்பது எம்மாவு சீடர்களின் நிலையும் இயேசு அவர்களுக்கு தோன்றிய விதமும். அதை மட்டும் கொஞ்சம் யோசித்து பார்ப்போமே. இயேசு அவர்களோடு பேசுகிறார், அவர்களுக்கு விளங்கவில்லை. எல்லாவற்றையும் விளக்குகிறார், விளங்கவில்லை. இவர்தான் இயேசு என்று சொல்லி, ஆனால் அவர் அப்பத்தை எடுத்து பீக்கிற பொழுது, அதை பிட்டு கொடுக்கிற பொழுது அவர்கள் கண்கள் திறக்கின்றன என்று பார்க்கிறோம். அப்பம் பிடுதல் அருமையான ஒரு நிகழ்வு. இதனை நாம் அடிக்கடி திருப்பலியோடு தொடர்புபடுத்தி பார்ப்போம். இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தனித்துவத்தோடு தொடர்புபடுத்துவோமே. இயேசு அப்பம் பிடுகிறார், அவர்கள் கண்டுகொள்ளுகிறார்கள். இயேசுடைய தனித்துவம். எல்லாரும் இப்படிதான் செய்வாங்க, ஆனா அதுவே இயேசுவா இருந்தா இப்படி செய்வார். எல்லாரும் இப்படிதான் அப்பத்தை பிட்டு சாப்பிடுவாங்க, ஆனா அதுவே இயேசுவா இருந்தா முதல்ல ஜெபிச்சு அதை பிட்டு அடுத்தவங்களுக்கு கொடுத்து சாப்பிடுவார். அது இயேசுவுடைய தனித்துவம், அது இயேசுவுடைய ஸ்டைல். அப்போ அவர்கள் அந்த நிகழ்விலே அந்த தனித்துவத்திலே இயேசுவை கண்டுகொள்ளுகிறார்கள் என்பதை மட்டும் நம்முடைய சிந்தனைக்கு இன்றைக்கு எடுத்துக்கொள்வோம். இயேசு தன்னுடைய தனித்துவத்தை இழக்காமல் இருந்தார். அந்த தனித்துவத்தினால்தான் எல்லாருமே அவரை நோக்கி ஈர்க்கப்பட்டார்கள். இந்த தனித்துவம் பிறர் என்னை பார்க்க வேண்டும் என்பதற்காக வித்தியாசப்படுத்திக் கொள்ளுவதோ, வித்தியாசமாக இருக்க வேண்டுமே என்பதற்காக காட்டப்படுகிற கவன ஈர்ப்போ, அட்டென்ஷன் சீக்கிங் என்பதோ கிடையாது. மாறாக ஒவ்வொருவருமே தனித்துவத்தோடு இருக்கிறவர்கள். ஆனால் அந்த தனித்துவத்தை பல நேரங்களிலே இருட்டடிப்பு செய்துவிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவன மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும், அவன மாதிரி இருக்கணும் என்று பிறரை போல வாழ முற்பட்டு முற்பட்டு தன்னுடைய தனித்துவத்தை சாகடித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிறருக்காக அல்லது பிறரை போல என்பதுதான் நம்மில் பலருடைய வாழ்வின் முதன்மையான குறிக்கோளாயிருக்கிறது. அவங்களுக்காக நான் என்னை மாத்திக்கிறேன், அவங்க சொன்னதுனால நான் இதைய செய்யறேன் என்பதாகவோ, அல்லது அவர்கள் அப்படி இருப்பதால் நான் இப்படி இருக்கிறேன் என்றோ நாம் நம்முடைய தனித்துவத்தை இழந்துவிட்டு இருட்டடிப்பு செய்துவிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகிலே ஒவ்வொருவருமே தனித்துவத்தோடு பிறந்திருக்கிறவர்கள் என்றால் அந்த தனித்துவத்தை வெளிக்கொணராமல், வெளிக்கொணர முயற்சி செய்யாமல் இருக்கிற பொழுது நாம் வந்ததற்கான பலன் இல்லாமலே போகிறது. நாம் வாழ்ந்ததற்கான தடயம் இல்லாமலே போகிறது. தடயத்தை விட்டு செல்லாமல் நாமும் விலங்குகளைப் போல மடிந்து போகிறோம் என்று கூட சொல்லலாம். தனித்துவத்தை வெளிக்கொணர்ந்து தரணியிலே தடயத்தை விட்டு செல்ல நாம் ஒவ்வொருவருமே அழைக்கப்பட்டிருக்கிறோம். புனைக்கதை என்றாலும் அரிச்சந்திரன் என்றால் உண்மை பேசுபவன், அது அவனது தனித்துவம். கர்ணன் என்றால் இரக்க குணம் கொண்டவன், எதுவாக இருந்தாலும் கொடுக்கிற வள்ளல், அது அவனது தனித்துவம். நிகழ்காலத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். லஞ்ச ஒழிப்பு கலெக்டர் சகாயத்தின் தனித்துவம். பொதுமக்களின் நன்மைக்காக போராடுவது டிராபிக் ராமசாமியின் தனித்துவம். இப்படி ஒவ்வொருவருடைய தனித்துவத்தை சொல்லலாம். இங்கே நான் தனித்துவம் என்று குறிப்பிடுவது நல்ல குணங்களை. ஒவ்வொருவருக்குள்ளும் இப்படிப்பட்ட நல்ல குணங்கள் இருக்கின்றன. அது என்றால் அவர்தான் என்று சொல்லுகிறது போல ஒவ்வொருவருக்குள்ளும் புதைந்து கிடக்கிற அந்த தனித்துவமான நன்மைத்தனங்களை வெளிக்கொணர, தோண்டி எடுத்து வாழ்ந்து காட்டி உலகிலே தடயங்களை விட்டு செல்ல நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த குணம் என்றால் அவர்தான், இப்படி பேசுகிறார் என்றால் அவர்தான், இதை செய்தார் என்றால் அவர்தான் என்று சொல்லுவது போல ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்கிறது. நம்முடைய தனித்தனி குணங்களை கொண்டு தடயங்களை விட்டு செல்வோம். ஆம், ஒவ்வொருவருமே உலகிலே தடயங்களை விட்டு செல்ல வந்தவர்கள். வாழ்விலே நாம் கொண்டிருக்கிற அந்த தனித்துவத்தை அனைவருக்கும் காட்ட கொடுக்க, அதனால் உலகிலே நாமும் வாழ்ந்தோம் என்பதற்கான தடயத்தை விட்டு செல்ல அழைக்கப்பட்டவர்கள். என்னுடைய தனித்துவம் என்ன, என்னிடம் இருக்கிற சிறப்பு அம்சம் என்ன என்பதை உள்நோக்கி பார்க்க இன்றைக்கு ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். உங்கள் தனித்துவத்தை கண்டு பெருமைப்படுங்கள். உங்கள் தனித்துவத்திற்காக நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். அந்த தனித்துவத்தை வெளிக்கொணர எப்பொழுதுமே தயாராயிருங்கள், தயக்கப்படாதீர்கள் என்பதுதான் இயேசு நமக்கு சொல்லுகிற அருமையான செய்தி.